காலைதோறும் புதியவை. இசையுடன் துதித்தல். டிசம்பர் பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேலிருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. தென் அமெரிக்காவின் பராகுவேயில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான கிராமவாசிகள் அதன் குப்பை தொட்டிகளில் இருந்த பொருட்களை மறுசுழற்சி செய்வதன் மூலம் பிழைக்கிறார்கள். ஆனால் இந்த நம்பிக்கையற்ற நிலைமைகளிலிருந்து அழகான ஒன்று வெளிப்பட்டுள்ளது, ஒரு இசைக்குழு. இந்த சேரியில் ஒரு வீட்டைவிட ஒரு பிடில், அதாவது வயலின், விலை அதிகமாக இருப்பதால் இசைக்குழு படைப்பாற்றலை பயன்படுத்த வேண்டியதாயிருந்தது. மற்றும் அவர்களின் சொந்த கருவிகளை அவர்களின் குப்பை கழிவிலிருந்தே வடிவமைக்க வேண்டியதாயிருந்தது. எண்ணெய் கலன்களில் வளைந்த முட்கரண்டியை வால் பகுதியாக கொண்டு பிடில் தயாரிக்கப்படுகிறது. குப்பியின் மூடியை விசையாக கொண்டு வடிநீர் குழாய்களிலிருந்து கூடிசை குழும கருவி, அதாவது சாக்ஸபோன்கள் உருவாக்கப்பட்டது. இப்பகுதியில் உள்ள நரம்பை ஒத்திசைவு செய்ய உருளை வடிவ தகர பாத்திரத்தில் மரசுருள் கிரி கரண்டியை கொண்டு நான்கு நரம்பு வாத்திய கருவி உருவாக்கப்பட்டது. இந்த முரண்பாடுகளில் மொசார்ட்டின் இசையை ஒலிக்கச் செய்து கேட்பது ஒரு அழகான விஷயம். அந்த இசைக்குழு பல நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதன் இளம் உறுப்பினர்களின் மீதான பார்வையை உயர்த்தியது. கீழே கிடந்தவைகளிலிருந்து பிடில், சேரிகளில் இருந்து இசை. இது தேவன் என்ன செய்கிறார் என்பதன் முன்மாதிரிதான் அது. ஏசாயா தீர்க்கதரிசி தேவனின் புதிய சிருஷ்டிப்பை உருவகப்படுத்தி காணும்போது வறுமையிலிருந்து சிங்காரம் வெளிப்படும் படத்திற்கு இணையானது. வறண்ட நிலம் வெடித்து பூக்கள் பூப்பது, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லிபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்து ஒன்று இரண்டு வசனங்கள். நீரோடைகள் பாயும் வனாந்தரம், தூக்கி எறியப்பட்ட போர் கருவிகள் தோட்டக் கருவிகளாக வடிவமைக்கப்பட்டது. வறுமையில் உள்ள மக்கள் சந்தோஷ கீதங்களால் முழுமையாவது போன்ற படங்கள் வெளிப்படுத்துகிறது. உலகம் எங்களுக்கு குப்பைகளை அனுப்புகிறது, நாங்கள் இசையை திருப்பி அனுப்புகிறோம் என்று இசைக்குழு இயக்குனர் கூறுகிறார்.
அப்படி அவர்கள் செய்யும்போது அவர்கள் எதிர்காலத்தை பற்றிய ஒரு பார்வையை உலகுக்கு தருகிறார்கள். அப்போது தேவன் ஒவ்வொரு கண்ணின் கண்ணீரையும் துடைப்பார். வறுமை இனி இருக்காது. உங்கள் வழியிலிருந்து எவ்வாறு இசையை அவர் கொண்டு வர விரும்புகிறார். ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் வாழ்க்கையில் உள்ள வறுமையை சிங்காரமாக மாற்றும். ஆமேன்.